Welcome to my channel. இரவில் எங்களுடைய வீடு பார்த்துங்க.
Bat ஃபர்ஸ்ட்னு சொல்லியிருக்கீங்க. Sweetha, your take?
இரவில் இரவு இரவில் வந்து எங்களுடைய வீடு.
பாத்தீங்கன்னா போத் விக்கெட் பாருங்க, கொஞ்சம் கொஞ்சம் வேற வேற இறங்க பாருங்க. ஸோ என்னோட bat first one eighty is winning total. அதே அந்த G T L S G bat one eighty தான் அடிச்சிருச்சு, was winning total.
Alright, okay Bala, ஏதாவது சேஞ்சஸ் எதிர்பார்க்கறீங்களா?
பாருங்க,
எல்எஸ்ஜி ஏதாவது பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்களா?
நைட் டைமில்
பிளேயர்ஸ்க்கே சேஞ்சஸ் பண்ணுவாங்களா?
வேறு விளக்கு பற்ற வச்சுருக்குறோம். ஆமாம்,
But what great visuals Guru and Sishan, அதாவது ஒரு ஜென் கோல்ட் அண்ட் ஒரு ஜென் கோல்ட் கேப்டன் இன்னைக்கு பார்க்க போறோம். ஒரு காமனான விஷயம் இவங்க ரெண்டு பேருக்குமே, ரெண்டு பேருமே are having a struggling season of course, பெட்டரான பெர்ஃபார்மன்ஸ் தருவாங்கன்னு தரணும்னு பார்ப்பாங்க. பட் இன்னைக்கு ஆப்வியஸ்லி டக்கரான ஒரு மோதல் நமக்காக காத்துட்டு இருக்கு. L S G W G ready for the toss. Toss யாரு ஜெயிக்க போறாங்க, என்ன முடிவு பண்ண போறாங்க? Let's join them live all the way from Lucknow.
night time Night டைமில் ஒரு விளாக். இது ட்ரெஸ்ஸிங் ரூம். இது பாத்ரூம் வந்து ரொம்ப பெருசாகவே இருக்குது. பாத்ரூம் வந்து ரொம்ப பெருசாகவே இருக்குது. அங்கே ஒரு ஸ்டோரு. ஓகே, நைட் டைமில் இங்கே வந்து கொஞ்சம் உட்காந்துட்டு ரிலாக்ஸாக பேசுகிறதுக்கு நல்லாயிருக்கு. ஓகே, மறுபடியும் வந்து
முதல் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து
இறங்கி வர்றேன்.
ஏதோ ஒன்று
ஓகே,
அவங்க இன்டெலிஜென்ஸ்.
நைட் டைமில் ஒரு சின்ன பிளாக். ஓகே ஓகே, நன்றி, வணக்கம்.